ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சிறிது நேரத்தில் மிகப்பெரிய ஆச்சரியம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ வேண்டிய வரத்தை கொடுத்து உன்னுடைய முருகன் நான் உன்னை ஆச்சரியப்பட வைப்பேன். உன்னை எதிர்நோக்கி வரும் சந்தோஷமான செய்தியை வரவேற்க தயாராக இரு. உனக்கு இன்று முதல் நலமான வாழ்வும் சுகமான வாழ்வும் அமைதியான நிம்மதியான வாழ்வும் கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த வெற்றியெல்லாம் உன்னை தேடி வந்து சந்தோஷப்படுத்தும். இனி உன் வாழ்வில் ஒளி மட்டும்தான் வீசும். புத்தம் புது வாழ்க்கையை இன்றைய தினத்திலிருந்து நீ வாழத் தொடங்கி விடுவாய். வாழ்க்கையை பற்றிய பயம் ஏதும் இல்லாமல் உன் இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ செல்ல பழக வேண்டும். கஷ்ட காலங்களையெல்லாம் முடித்து வைக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்று முழுமையாக நம்ப வேண்டும். சோதனைகளை எல்லாம் நீ வென்று வந்திருக்கின்றாய். இனி வேண்டாம் கவலை. உன்னை ஒதுக்கியவர்களெல்லாம் நீதான் வேண்டும் என்று உன்னை விரும்பி தேடி நாடி வருவார்கள். அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். பேரானந்த பெருநிலையை உன் வாழ்வானது காணக்கூடிய காலகட்டம் இது. பல மாதங்களாக, பல வருடங்களாக, பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக முடிவை பெறப்போகின்றது. அனைத்தையும் பெற்று நீ எனக்கு ஆனந்தமாக நன்றி சொல்வாய். உனக்கான நல்ல நேரம் தொடங்கி இருப்பதால் உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் எல்லாம் தானாக நல்லவர்களாக மாறிவிடுவார்கள். உன்னை தேடி வராமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி தானாக வந்து மகிழ்ச்சிப்படுத்தும். உன் வாழ்விற்கு எந்தெந்த மாற்றங்கள் எல்லாம் தேவை என்று உன் மனம் விரும்பியதோ அந்த மாற்றங்களை எல்லாம் வெற்றிகரமாக பெற்று நீ ஜெயிக்கப் போகின்றாய். என்னால் எதுவும் முடியும் என்று எப்பொழுது நீ நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை செய்ய தொடங்குகின்றாயோ அப்பொழுது அது உன்னால் சாத்தியப்படும். உன் மனம் நேர்மறையான எண்ணங்களை எப்பொழுதும் கொண்டிருக்க வேண்டும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவு நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகின்றது. எந்த காரியத்தை நீ தொட்டாலும் அது நல்ல காரியமாக மாறவும் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது. இந்த மாதத்திலிருந்து உன் மனம் குளிர வைக்கக்கூடிய, மனம் நெகிழ வைக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்திகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ என்றும் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டிருந்த சில விஷயங்களை எல்லாம் அதிகமாக நம்பி அதற்கான நிலையிலிருந்து உன்னை சற்று விலக்கி வைத்து உன் கோரிக்கைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு உன் செயல்பாடுகளை நீ மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தின் மேல் அதிக அளவு உரிமை எடுத்துக்கொள்ளாதே. அது வரும் நாட்களில் உனக்கு ஆபத்தாகவும் ஏற்படலாம். அளவோடு இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் எப்பொழுதும் நிரந்தரமான இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
உன்னுடைய கோரிக்கைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். நீ அதுவரை சற்று பொறுமை காக்க வேண்டும். ஒவ்வொரு கோரிக்கையாக நிறைவேறி கொண்டுதான் இருக்கின்றது. பொன்னான காலத்தில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். துன்பங்களையெல்லாம் நான் விலக்கி வைப்பேன். எந்த விஷயங்களெல்லாம் உனக்கு ஆறாத ரணத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு ஆனந்தம் நிறைந்த விஷயங்களாக மாற்றி கொடுப்பேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமையும் கஷ்டமும் நீங்கி செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக என்னுடைய ஆசிர்வாதம் முழுமையாக பெற்று நீ வாழப்போகின்றாய். வலிகளையும் வேதனைகளையும் சந்தித்த உன் வாழ்க்கை இனி சந்தோஷங்களை அதிகமாக சந்திக்கும். இருந்த பிரச்சனைகள் எல்லாம், இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் பனி போல கரைந்து உருகி ஓடிவிடும். நீ நன்றி குணத்தோடு எப்பொழுதும் என் முன் வந்து நிற்கின்றாய். பல நல்ல விஷயங்களை இது நாள் வரை உனக்கு நான் செய்து கொடுத்திருப்பதால் நன்றி உணர்வோடு இருக்கின்றாய். எனக்கு பெருமகிழ்ச்சி உன் பக்தியால் கிடைத்திருக்கின்றது. அதே போல என்னுடைய அருளால் உனக்கும் பெருமகிழ்ச்சி கிடைக்கும். வெற்றி நிச்சயம். உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். என்னுடைய கருணை பார்வை உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை நீக்கக்கூடியது, துன்பங்களை துடைக்கக்கூடியது, வலிகளை போக்கக்கூடியது, இன்பமயமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. வெற்றி பாதையில் உன்னுடைய பயணம் தொடங்கி இருக்கின்றது. என்னுடைய விரல் பிடித்து நடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இனி எல்லா முடிவும் உனக்கு சாதகமான முடிவாக அமையும். என்னுடைய வார்த்தைகளை எந்த அளவிற்கு உறுதியாக நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு கூடிய விரைவிலேயே உனக்கு நன்மைகள் தான் நடக்கும். இனி உன் வாழ்வில் எந்த ஒரு பயமும் கவலையும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லா பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைய வேண்டும். உன்னுடைய வேண்டுதல்கள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். அதற்கான வேலையை நான் என்றோ தொடங்கிவிட்டேன். அனைத்தையும் பூர்த்தி செய்து என்னுடைய ஆசிர்வாதங்களால் உன் கரங்களுக்கு வந்து அடையும். இன்று முதல் நமக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்று மனமாற என்னை ஒரு முறை நினைத்து ஓம் முருகா என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு காலம் வந்துவிடும். உனக்கான நல்ல விடிவு காலமும் பிறந்துவிடும். உனக்கான இன்ப வாசல் என் கரங்களால் இன்றைய தினத்தில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நல்ல பாதையை நான் உருவாக்கிவிட்டேன். மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் இனி பதில் கிடைத்துவிடும். என் பாதங்களில் நீ வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் நான் அலசி அரைந்து நிறைவேற்றித் தருவேன். இனி வரும் காலமும் நேரமும் உனக்கான நல்ல காலமாகவும் நேரமாகவும் இருக்கும். கவலைகளையெல்லாம் விட்டுவிடு. கலங்கி கொண்டு இருப்பதை விட்டுவிடு. நீ பட்ட வலி கஷ்டம் எல்லாம் மாறும் நாட்கள் வந்து விட்டது.
இது நாள் வரை நீ இழந்த அனைத்தும் வேறு ஒரு ரூபத்தில் வந்து உன்னை மகிழ்வடைய செய்யும். சிறப்பான பலவற்றை நீ பெறப்போகின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பை சில சிலர் இது நாள் வரை அலட்சியம் செய்திருக்கலாம். அதே அன்பு உன்னிடமிருந்து கிடைக்காதா என்று அவர்களே ஏங்கியும் தவிக்கப் போகின்றார்கள். ஏமாற்றங்களும் வலிகளையும் சில விஷயங்கள் உனக்கு தந்தாலும் அது நல்வழியை தான் உன் வாழ்விற்கு காட்டவும் செய்யும். உன்னை கைவிட்டவர்களும் காயப்படுத்துபவர்களும் உன்னை நினைத்து ஆச்சரியப்பட்டு என்னிடம் வந்து உன்னை பற்றி பேசவும் செய்கின்றார்கள். இறைவனை நினைத்து சில விஷயங்களை சொல்லவும் செய்கின்றார்கள். அவர்கள் உன்னுடைய அன்பிற்காக ஏங்கி ஓடோடி வரப்போகின்றார்கள். உன்னை தவறாக நினைத்து விட்டோமே என்று அவர்களுடைய தவறுகளுக்கு இப்பொழுது வருந்தி நிற்கின்றார்கள். சந்தோஷமான மகிழ்ச்சியை இனி நீ பெறப்போகின்றாய். உன்னை பற்றியோ உன் பிரச்சனை பற்றியோ என்னிடம் மட்டும் பேசு. பிறரிடம் பேசி உன் பிரச்சனைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். இறைவனின் துணை உனக்கு பலன் நிறைய கொடுக்கக்கூடியதாக அமையும். உன் வாழ்வில் உயர்ந்திட இந்த முருகன் வழிகாட்டியாக இருப்பேன். உன் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இனி நடக்கும். வெற்றிகள் பல பெற்று உன் வாழ்க்கை இனி மிகப்பெரிய நல்ல பாதையில் பயணம் செய்ய போகின்றது. பணிவோடு இருந்து பல நல்ல விஷயங்களை பெற்றிருக்கின்றாய். அதை நிரந்தரமாக தக்க வைத்தும் கொள்வாய். உன் வாழ்க்கையில் நீ போராடுகின்ற ஒவ்வொரு விஷயமும் நல்ல விஷயங்களாக மாறப்போகின்றது. வெற்றியை தரக்கூடிய விஷயங்களாக தானாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகின்றாய். தோற்ற நாட்கள் எல்லாம் முடிந்து இனி வெற்றியை மிகப்பெரிய அளவில் பெறக்கூடிய நாட்கள் வரப்போகின்றது. ஏற்றம் இரக்கம் நிறைந்த வாழ்க்கையில் இரக்கத்தை அதிகளவு சந்தித்த நீ இனி என்னுடைய அருளாலும் ஆசியாலும் ஏற்றத்தை அதிகளவு சந்திப்பாய். நிதானமாக யோசித்து செயல்பட்டு உனக்கான மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வாய். என்னுடைய அருளால், என்னுடைய அன்பினால், பாசத்தினால் இனி உன் வாழ்க்கையில் மிக பெரிய அளவு மகிழ்ச்சியெல்லாம் வந்து சேரும். என் மீதான பக்தியையும் நம்பிக்கையையும் சற்று இன்னும் அதிகப்படுத்திக் கொள். நல்லது நடக்கும்.